அன்புருவாய் எம் நடுவில் ஆசையுடன் வந்துதித்து பொன்னொழியுள் வீற்றிருக்கும் பூபதியே நமஸ்காரம். பரலோக உன்னதத்தில் பாக்கியமாய் வாழ்பவர் நீர். நரலோக வாசிகளுள் நலமேது தேடி வந்தீர்.
அன்புள்ள ஆண்டவரே, இந்த வேளையிலே இந்த நேரத்திலே எங்களுக்காக நீர் பிரசன்னமாக இருக்கின்றீர். இந்த அதிகாலை வேளையிலே உம்மோடு நாங்கள் சல்லாபிக்க, உம்மோடு நாங்கள் உரையாடி உறவாடி மகிழ, உம்மோடு நாங்கள் பயணமாக உம்மை நாங்கள் அனுபவிக்க புதியதொரு நாளை எங்களுக்கு தந்திருக்கின்றீர். இயேசுவே, உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், உமக்கு நன்றி கூறுகின்றோம். இந்த அழகிய இந்த நாளிற்காக நாங்கள் தவக்காலத்தின் முதலாவது வெள்ளிக்கிழமைக்குள் காலடி பதித்திருக்கின்றோம். ஆண்டவரே, அன்புள்ள இயேசுவே, இந்த வேளையில் இந்த நேரத்திலே உம்மை உற்று நோக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு உள்ளங்களையும் நீர் ஆசீர்வதியும். அவருடைய உள்ளங்களை தொடும் ஆண்டவரே. விசேட விதமாக இந்த தவக்காலத்திலே மூன்றாவது நாளிலே நாங்கள் செய்யக்கூடிய பரித்தியாகங்கள், ஒருத்தல்கள், தவ முயற்சிகள், எங்களுடைய செபங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் பாதத்திலே ஒப்புக் கொடுப்போம். எங்களுடைய திருத்தந்தையின் உடல் நலத்திற்காக ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். மந்தைகளாகிய எங்களை நல்லாயனாக இருந்து வழிநடத்துகின்ற திருத்தந்தையின் உடல் நலத்திற்காக ஆண்டவரே உமது பாதத்திலே நாங்கள் சரணடைகின்றோம். அவர் மீண்டும் மந்தைகளாகிய எங்களை நல்லாயனாக இருந்து வழிநடத்த அவருக்கு வேண்டிய ஒவ்வொரு இகபர நலங்களையும் கொடுக்க ஆண்டவரே இந்த காலை வேளையிலே உம்மை இறந்து மன்றாடி வேண்டுகின்றோம்.
இதே வேளையிலே உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நோயாளர்களையும் உமது பாதத்திலே நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம். ஆண்டவரே, நோய்களை குணமாக்கியவரே, முடவரை நடக்க சொன்னவரே, குருடரை பார்க்க சொன்னவரே, வாய் பேசாதவரை பேசச் சொன்னவரே, தொல் நோயினால் வருந்தியவர்களை குணமாக்கியவரே, இன்னும் பல பல நோய்களினாலும் கஷ்டங்களினாலும் துன்பங்களினாலும் வேதனைகளினாலும் வருந்திய ஒவ்வொரு உள்ளங்களுக்கும் நீர் ஆறுதல் அளித்து மகிழ்ச்சியை கொடுத்து பாவங்களிலிருந்து விடுதலையை கொடுத்து பாவிகள் ஒவ்வொருவரையும் மன்னித்தவரே, இந்த வேளையிலே இந்த நேரத்திலே உம்மை நாங்கள் கெஞ்சி கேட்கின்றோம். எங்களுடைய திருத்தந்தைக்கு பூரண சுகத்தை கொடுத்து மீண்டும் அவர் தன்னுடைய மந்தைகளை வழிநடத்தி செல்லக்கூடிய தெம்பையும் மன வலிமையையும் மன உறுதியையும் குணமாக்குதலையும் கொடுக்க இறைவா உமது பாதத்திலே சரணடைந்து இருக்கின்றோம். இன்னும் எத்தனையோ உள்ளங்கள் தீராத நோய்களினால் வருந்திக் கொண்டிருக்கின்றார்கள், சாவின் எல்லையை கடந்து கொண்டிருக்கின்றார்கள், ஆபத்தின் எல்லைக்குள் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு நோயாளிகளையும் உமது பாதத்திலேயே சமர்ப்பிக்கின்றோம். வீடுகளிலும் வைத்திய சாலைகளிலும் வீதியோரங்களிலும் அநாதை இல்லங்களிலும் அகதிகள் முகாம்களிலும் இன்னும் பல பல இடங்களிலும் இருக்கக்கூடிய நோயாளர்கள் ஒவ்வொருவரையும் இன்றைய இந்த நாளிலே இந்த வேளையிலே நீர் தொடும் தகப்பனே, உம்மை நோக்கி ஓடோடி வந்திருக்கின்றோம். தவ காலத்தின் முதலாவது வெள்ளிக்கிழமை ஆகிய இன்றைய இந்த நாளிலே எங்களுடைய தவ முயற்சிகள், எங்களுடைய ஒருத்தல்கள், எங்களுடைய செபங்கள் எல்லாம் எங்களுடைய பரிசுத்த திருத்தந்தைக்காகவும் எல்லா நோயாளர்களுக்காகவும் நாங்கள் ஒப்புக் கொடுக்கின்றோம். கையேற்றுக் கொள்ளும் தகப்பனே. ஆண்டவருடைய வார்த்தைக்காக நாங்கள் சற்று செவி கொடுப்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தூய மாற்கு எழுதிய நற்செய்தியில் இருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 10, திருவசனங்கள் 46 தொடக்கம் 52 முடிய. அதிகாரம் 10, திருவசனங்கள் 46 தொடக்கம் 52 முடிய. இயேசுவும் அவருடைய சீடரும் எரிகோவுக்கு வந்தனர். அவர்களும் திரளான மக்கள் கூட்டமும் எரிகோவை விட்டு வெளியே சென்ற போது திமேயுவின் மகன் பார்த்திமேயு வழியோரம் அமர்ந்திருந்தார். பார்வையற்ற அவர் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார். நாசரேத்தூர் இயேசுதான் போகிறார் என்று அவர் கேள்விப்பட்டு, இயேசுவே, தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று கத்தத் தொடங்கினார். பேசாதிருக்குமாறு பலர் அவரை அதட்டினர். ஆனால் அவர் தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று இன்னும் உரக்க கத்தினார்.
அவரை இயேசு நின்று அவரை கூப்பிடுங்கள் என்று கூறினார். அவர்கள் பார்வையற்ற அவரை கூப்பிட்டு, துணிவுடன் எழுந்து வாரும், இயேசு உம்மை கூப்பிடுகிறார் என்றார்கள். அவரும் தமது மேலுடையை எறிந்துவிட்டு குதித்தெழுந்து இயேசுவிடம் வந்தார். இயேசு அவரை பார்த்து, உமக்கு நான் என்ன செய்ய வேண்டுமென விரும்புகின்றேன் என்று கேட்டார். பார்வையற்ற அவரிடம், ரபுனி, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்றார். இயேசு அவரிடம், நீர் போகலாம், உமது நம்பிக்கை உம்மை நலமாக்கிற்று என்றார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புள்ள ஆண்டவர் எங்கள் விண்ணப்பங்களை கேட்பவராக இருக்கின்றார். பார்வையற்ற பார்த்தேமேயும், இயேசுவே தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்றார். தாழ்மையான செபம், பணிவான செபம், ஆண்டவரை நோக்கிய செபம். இந்த செபத்தின் கூக்குரல் பார்த்தேமியுடைய உள்ளத்திலிருந்து எழுந்த கூக்குரல் இயேசுனுடைய உள்ளத்தை தைக்கின்றது. ஆண்டவரும் பார்த்தேமியின் குரலை கேட்டவர், உமக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என விரும்புகிறீர் என்று பார்த்தேமியை பார்த்து கேட்கின்றார். உமக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என விரும்புகின்றேன் சொல்கின்றான். மீண்டும் பார்வை பெற வேண்டும், நீர் போகலாம், உமது நம்பிக்கை உம்மை நலமாக்கிற்று. இந்த தவக்காலத்திலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்து நிற்கின்றார். உங்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என விரும்புகின்றீர்கள்? இந்த தவக்காலத்திலே தவம் இருக்கிறோம், பொறுத்தல் இருக்கிறோம், தவ முயற்சிகளை மேற்கொள்ளுகின்றோம், சபங்கள் சொல்லுகின்றோம். இந்த வேளையிலே ஆண்டவர் எங்களை பார்த்து கேட்கின்றார், உங்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொருவரையும் பார்த்து கேட்கின்றார். இயேசுவே, தாவீதின் திருமகனே, உம்மை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்கள் மீதும் இரங்கும். உம்முடைய கருணையினாலும் உம்முடைய இரக்கத்தினாலும் ஒவ்வொருவரையும் நிரப்பும். உமக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என விரும்புகிறேன் என்று ஒவ்வொருவரையும் பார்த்து கேட்கின்றீர். பல ஏக்கங்கள், பல கலக்கங்கள், பல கஷ்டங்கள், துன்பங்கள், இடர்பாடுகள், இன்னல்கள், இடையூறுகள் மத்தியிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையிலே நாங்கள் உம்மை நேசிக்கிறோம், உம்மை அன்பு செய்கிறோம், உம்முடைய வழியிலே செல்ல நாங்கள் ஆயத்தமாக இருக்கின்றோம். இயேசுவே, நற்கருணை ஆண்டவரே, எங்களுடைய பரிசுத்த திருத்தந்தை குணமடைய உம்மை கெஞ்சி கேட்கின்றோம். ஆண்டவரே, குணமாக்குதலை கொடுக்கின்றீர், அவரை ஆசீர்வதிக்கின்றீர், அவரை தொடுகின்றீர் என்ற விசுவாசத்தோடு உம்மை நாங்கள் தாழ் பணிந்து வேண்டுகின்றோம்.
எங்கள் மத்தியிலே நோயாளர்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொரு நோயாளர்களையும் தொடும் ஆண்டவரே. உள்ளத்து நோய்களாலும் உடல் நோய்களாலும் வருந்திக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு உள்ளங்களையும் இந்த வேளையிலே, இந்த நேரத்திலே தொட்டு குணப்படுத்தி ஆசிர்வதியும் ஆண்டவரே. இயேசுவே, நாங்கள் உம்மீது நம்பிக்கை கொள்ளுகின்றோம். இயேசுவே, நாங்கள் உம்மீது அன்பு செலுத்துகின்றோம். இயேசுவே, எங்களுக்கு உள்ள எல்லாவற்றையும் உமது பாதத்திலே சமர்ப்பித்து உம்மை தாழ்பணிந்து வேண்டி நிற்கின்றோம். இந்த வேளையில், இந்த நேரத்திலே ஒவ்வொரு உள்ளங்களையும் ஆசிர்வதித்து புனிதப்படுத்தி உடைய அன்பின் பாதையிலே வழிநடத்தி செல்லும் ஆண்டவரே. உடைய குணமாக்கும் கரங்களினால் ஒவ்வொரு உள்ளங்களையும் தொடவும், உம்முடைய தொடுகையினால் உம்முடைய ஆளுகையினால் எங்களுடைய பரிசுத்த பாப்பாண்டவருக்கு பூரண சுகத்தை கொடுக்கவும், ஒவ்வொரு நோயாளர்களுக்கும் பூரண சுகத்தை கொடுக்கவும், ஒவ்வொரு உள்ளங்களுக்கும் உம்மை நோக்கி வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களுக்கும் உம்முடைய அமைதியையும் சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் ஆறுதலையும் தேறுதலையும் கொடுத்து எங்களை அன்பின் பாதையில் வழிநடத்தி செல்லும் இயேசுவே, ஆமென். மாண்புயர் என்ற கீதத்திலே அனைவரும் பக்தியோடு பங்கெடுத்து ஆண்டவருடைய ஆசீரை பெற்றுக்கொள்வோம்.
மாண்புயர்வே அருளனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதர் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. மாண்புயரே அருளனுமானத்தை. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சமபுகழ்ச்சி என்றுமே உண்டாகுவதாக. ஆமென்.
பரலோக அப்பத்தை அவர்களுக்கு கொடுத்தருளினீர்.
அதிலே சகல மதுர இன்பமும் உண்டாயிருந்தது.
மன்றாடுவோமாக. இறைவாய் திருவருட்சாதனத்திலே வியப்புக்குரிய உம்முடைய திருப்பாடுகள் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் மற்றும் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியுமாறு உம்மை மன்றாடுகின்றோம். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.